என்னங்கடா இவங்க அன்னைக்கு இருந்த மாதிரி இருக்காங்க, அதே கோட்டு சுட்டு போட்டிருக்கேன். இந்த அம்மாவும் அதே மாதிரி அதே ட்ரெஸ்ஸை போட்டிருக்கு. இதெல்லாம் உங்கள் ஃபேமிலி யூனிஃபார்மாடா?
வாங்க மாப்பிள்ள, நான் கொல்ல நாள் ஆச்சு, வீட்டு பக்கமே வராமல் இருந்தீங்க அங்கே.
வாங்க மாப்பிள்ள, என்ன ஆள் டிப்டாப்பாக வந்திருக்கீங்க?
என்ன மாமா, நீங்கள் தான் சொன்னீங்க என் பொண்ணு இன்னும் வயசுக்கு வரல, 6 மாதம் கழிச்சு தான் வயசுக்கு வரும்னு சொன்னீங்க. அதான் 6 மாதம் ஆச்சுல, சரி அதே வந்தேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கலான்னு.
ஆமாம் மாப்பிள்ள, எப்படியோ இப்போ என் பொண்ணு வந்து வயசுக்கு வந்துடுச்சு மாப்பிள்ள. ஆனால் வயசுக்கு வந்தவொடனே கட்டி தர முடியுமா? ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆனதுக்கப்புறம் தானே கட்டித்தர முடியும்.
சரி சரி மாமா, சரி அதான் என்னன்னு ஏதுன்னு கேட்டு போகலான்னு வந்தேன். உங்கள் பொண்ணு இருந்தால் கொஞ்சம் வர சொல்லுங்களேன், 2 வார்த்தை பேசிட்டு போகலான்னு பார்த்தேன்.
நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி மாப்பிள்ள பேச விடுவோம்?
அத்தா என்னங்க அத்தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு எப்படி தான் எனக்கு தானே கட்டி கொடுக்க போகிறீங்க. நான் ஒன்றுமே இல்லை, சும்மா 2 வார்த்தை பேசிட்டு அப்படியே நான் போயிட்டே இருக்கேன்.
சரி மாப்பிள்ள, இந்த கூப்பிட்றேன். நல்ல பொண்ணு ஆமாம், நல்ல தம்பி வந்திருக்காரு.
ஏண்டா கொடுமை பண்ணுறீங்க, நல்ல பொண்ணு நல்ல தம்பின்னு ஏண்டா போட்டு படாத பாடு படுத்துறீங்க. வர சொல்லுங்கடா, டக்குன்னு பேசிட்டு கிளம்புவோம்.
வாங்க நல்ல தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்க. இப்போ தாங்க உங்கள் குரலை கேட்டவொடனே அப்படியே எனக்கு ஒரு மாதிரி நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கீங்களா நல்ல பொண்ணு?
ம், நல்லா இருக்கேன் நல்ல தம்பி. இன்றைக்கி என்ன ஆள் ஸ்மார்ட்டாக வந்திருக்கீங்க?
அப்படியா சொல்கிறீங்க நல்ல பொண்ணு? இல்லை உங்களை பார்க்கத்தான் வந்தேன், அதான் உங்களை பார்த்து 2 வார்த்தை பேசிட்டு என்னன்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
சரிப்பா சரிப்பா, நல்ல தம்பி. சரி ஓ, போயிட்டு வா. போயிட்டு நாங்கள் சொல்கிறப்போ வாப்பா. பேசி முடித்து பொண்ணு உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்றோம்.
ஏன்டா நீ வேற, இப்போ தாண்டா ஒரு போட்டு போய்கிட்டு இருக்கு நல்ல ஃப்ளோவில், அதுக்குள்ளே இடையில விட்டுக்கிட்டு இருக்கேன் நரி மாதிரி.
சரிங்க நல்ல தம்பி, போயிட்டு நாங்கள் சொல்கிறப்ப வாங்க.
ஆமாம்மா சரிங்க அத்தை, சரி அப்படி நான் கிளம்புறேன். சரி நல்லது பொண்ணு, நாங்கள் போயிட்டு வரேன். நல்ல பொண்ணு.
சரிங்க நல்ல தம்பி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
கஞ்சிக்கு செத்தீங்களா? என்னங்கடா வீடு தேடி ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கேன், ஒரு காப்பி டீ கூட தரமாட்டுறாங்க, அட்லீஸ்ட் ஒரு தண்ணி கூட தரமாட்டுறாங்க, அப்படியே விரட்டி விடுறாங்க. இவங்க வீட்டில் பொண்ணு எடுத்து நான் என்ன ஆக போதோ?
ஆமாம், இவர் பெரிய கலெக்டரு, இவருக்கு வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். போடா போக்கத்தவனே.
ஏய் யாரா இவன்? நம்மளை வந்துடானா யாரை வந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. ஒரு பக்கம் தள்ளாடிக்கிட்டே பேசுறியா, குடியார பையிலா இருப்பானோ?
என்னடா பார்க்குற, கண்ணு மூடி நோண்டி போடுவேன்.
ஓ யார் யா சொல்லிக்கிட்டு இருக்கா?
உன்னதான்டா சொல்கிறேன், என்ன ஏன்டா பார்க்குற? அப்படியே அப்படியே அடிச்சேன்னா கால் திருப்பிக்கிறேன்.
உனக்கு என்ன வெறியா? நான் எப்படி நான் உன்னைய தான் சொன்னேன்யா, நீ ஏன் என்னைய வம்புழுக்கிற?
அப்படித்தான் நான் வம்பளுப்பேன், என்னடா பண்ணுவேன்? அடிச்சேன்னு வச்சுக்க, நான் யார் தெரியுமா? அந்த ஏரியாவில் நான் தான் பெரிய ஆள்.
ஓ குடியார பையில, ஏன் அவ தேவையில்லாம என்னைய உமுழுத்துட்டு இருக்க? ஏற்கனவே நான் நொந்து நூலாகி வந்துட்டு இருக்கேன். அப்படியே பார்த்து இருந்துச்சுக்கா வேட்டி அவுத்துட்டு ஓடி போயிரியா.
அவர்ரா பாப்பா, நீ அவுப்பேன் உன்னை மாதிரி ஆள் அவுப்பேன்னு சொல்லி தானே உள்ள சட்டி போட்டு வந்திருக்கேன்.
ஐயோ ஏயா காலங்காத்தால இப்படி வந்து கொலையா போட்டுக்கிட்டு இருக்க? ஏற்கனவே நான் மழை வேதனையோட வந்துட்டு இருக்கேன். எங்கிட்டு இருந்தா ஏன் வருவீங்க நீங்களாம்?
அந்த பள்ளிவாசல் பக்கத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன்.
அப்பா சாமி, யோ பேசாம போயிடுறியா அந்த பக்கம்?
ஏய், உங்கள் ஒப்பன் எங்கள் ஓத்தா கட்டின ரோடாடா இது? இல்லை உங்கள் ஒப்பன் எங்கள் ஓத்தா கட்டின பஸ் ஸ்டாப்பா? ஏண்டா நான் நிற்பேன், என்ன வேணா பண்ணுவேன், நீ என்னடா ஃபுல் டவுசரை போட்டு நிற்கிற? ஆளு மூஞ்சி ஓடுறா.
ஓ வாழ்க்கை அளவா பேசியா, அவ்வளோதான். அடிச்சேன்னா மீசை பிச்சுக்கிட்டு போய் விழுந்துடும்.
வர்றா பாப்பா. ஏய் அப்படியே ஆளை பார்த்து அப்படியே குத்து விட்டேன், விளாடம் உடஞ்சி போயிடும். ஏய் முளை மாதிரி பையிலே, நீங்க தான் நிற்கிறியாடா? ஏண்டா என்னைய வந்து அவங்கள்ட்ட மாற்றி விட்டு அவங்க என்னை கூட்டு போய் தீபாவளி கொண்டாடிட்டாங்கடா. இன்னைக்கு உன்னை வெட்ட விட மாட்டேன்டா. நீ முல்லை மாதிரி, உங்கள் ஒப்பை முல்லை மாதிரி, உங்கள் ஓத்தா முல்லை மாதிரி, உன் குடும்பம் முல்லை மாதிரி குடும்பம்டா. ஏய், நீ யாருடா கேப்பு மாதிரி? டேய் நான் ஏற்கனவே வெளியில் வந்துட்டு இருக்கேன், நான் ஒன்னே சொல்லலடா, அந்த நிற்கிறான் பாரு, அந்த முட்டைக்கண்ணனை சொல்கிறேன்டா. நீ என்ன தாண்டா சொல்கிற? ஏன் என்னை பார்த்தோன்னே பயந்துட்டு இப்போ அவனை சொல்கிறேன்னு சொல்கிறியா? வேட்டியை மடித்து கட்டினேன்னு வச்சுக்க, உன் பைக்கவே அவன்கிட்ட எட்டி உதச்சி விட்டுருவேன். யோ நீ தேவையில்லாமல் என்னை பிரச்சனை எடுத்துட்டு இருக்க, நான் ஏற்கனவே கடும் கோபத்தில் இருக்கேன், பேசாம அங்கிட்டு தள்ளி போயிட்டே இருக்கு. டேய் முட்டைக்கண்ணா, இன்னைக்கு உன்னை வெட்ட விட மாட்டேனா? டேய்
மணியை போட்டேன்னே, அது உங்களை தானே சொன்னேன் சொல்கிறேன், என்னன்னு கேளுங்கண்ணே.
டேய் நீ என்ன தாண்டா சொல்கிற? எங்க குத்ரா பாப்பா, சரியான ஆம்பளையான எனக்கு குத்ரா பாப்பா. ஓ என்னையா சவால் விடுறியா? குத்துன்னு வச்சுக்க குடலெல்லாம் வெளியே வந்துடும். குத்ரா ஒரு அப்பன் ஆத்தாளுக்கு பிறந்தனா எனக்கு குத்ரா பாப்பா.
இன்னும் உண்மையிலேயே கத்தி எடுத்துட்டியா? அப்போ நம்ம போடுறதுக்காண்டிதே இத்தனை நாளாக தேடி இருந்திருக்கானே நம்மள. ஐயோ நல்ல தம்பி, எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு மல்லு கட்டி விட்டு நம்ம இந்த இடத்த விட்டு காலி பண்ணுற பார்க்கணும்டா.
நான் கத்தியெல்லாம் எடுத்துட்டேன், அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஏன் குத்ரா பாப்பா, குத்ரா பாப்பா. ஓ நீ தேவையில்லாம வந்து பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்க. நான் வந்து அவனத்தை போட வந்திருக்கேன், அவன் தான் நீ தேவையில்லாம பிரச்சனையை மாட்டி விட்டுட்டு இருக்கான். நீ தேவையில்லாம பிரச்சனை ஆகி அவ்வளோதான், உன் தலையவே வெட்டி எடுத்து குடிவேன், பேசாம தள்ளி போய்க்க. ஏய், நான் நீ சரியான ஆம்பளை தான் நீ குத்ரா பாப்பா. நான் ஆள் பார்க்க டோங்கிரி மாதிரி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் கத்தி வச்சிருக்க.
ஏய் அண்ணே சூப்பர் காமெடிண்ணே.
ஏய் முட்டைக்கண்ணா மவனே, என்ன சிரிக்கிறியா? இவனை போட்டுட்டு அடுத்து உனே தானே போட வருவே. இப்ப என்னடா போடுறேன் போடுறேன்னு சொல்லி பூச்சாண்டி கட்டிட்டு இருக்க? போடுறா பாப்பா. ஏய் இல்லடா, சட்டையை பனி பக்கத்தில் வந்து என்னமோ இது பண்ணுற குத்துரா பாப்பா. சும்மா பக்கத்தில் வந்தால் நாங்கள் பயந்துருவோமா? ஓ சொன்னா கேளியா, தள்ளி பெரியா, அவ்வளோதான்யா குத்தி புடியா இருக்கிற வரைக்கும். டேய் குத்துரா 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 பாப்பா. இங்கே அவனை நீ போட விட மாட்டியா? யோ யோ தள்ளியா முடியா பாப்போம். யோ ஐயோ என்னை குத்தி விட்டானே, ஐயோ என்னை குத்தி விட்டானே, ஐயோ வாங்க வாங்க என்னை வந்து காப்பாத்துங்க, அவனை பிடிங்க.
ஐயோ யாரு பத்தே தெரியல, பிள்ளைன்னு தெரியலையே. தண்ணியை போட்டு வந்து என்னைய வம்பிழுத்தியான், அடுத்து அவனை வம்பிழுத்தியான். நான் ரெண்டு மூணு பிட்டத்தையும் போட்டேன். லாஸ்ட் இப்படி கொலையில ஆகும்னு தெரியலையே. ஏதோ நேரம் சரின்னு நினைக்கிறேன். நல்ல தம்பி ஓடிடுறான்.
ஏய் கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சதுக்கு. டேய் நான் வந்து அவனை கொலைய பண்ணடா, அவன் தாண்டா கீழே விழுந்து மண்டை விழுந்து வச்சுடா. எங்கேயும் போய் அவன்கிட்ட போய் ஓதி விட்டுட்டு இருக்காதடா. ஐயோ நான் கொலையே பண்ணலையே, நான் சும்மா தானே அவனை இது பண்ணேன். அவன் விழுந்து மண்டை லைட்டாகவே ரத்தம் வருது, அதுக்காண்டி என்னை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்களே. டேய் நல்ல தம்பி இருடா, அவனை எங்கே இருந்தாலும் அவனை தேடி வராம விட மாட்டேன்டா. முதல்ல இந்த இடத்த காணணும்டா சாமி.